ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து ஆனா பெண்ணா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான 3 டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்போது பேபி ஜெண்டர் ப்ரெடிக்ஷன் அப்படின்றது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், சரிங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சில ஆண் குழந்தைக்கான அறிகுறிகள் இருக்கும், ஒரு சில பெண் குழந்தைக்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். எப்படி இது ஆண் குழந்தைக்கான அறிகுறி, எப்படி இது பெண் குழந்தைக்கான அறிகுறின்னு கண்டுபிடிக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க அம்மா, நம்மளுடைய ஆல்ரெடி டெலிவரி ஆனவங்க, நம்ம வீட்டில் பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க நம்மளுடைய சிம்டம்ஸ் வச்சு நம்மளை பார்த்து உனக்கு இந்த குழந்தை பிறக்கும்னு கெஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக பாட்டிங்கெல்லாம் சொன்னால் அது 100% கரெக்டாக தான் இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்காக மட்டும் அது வேறு மாதிரி மாறி வரும். நம்ம அம்மாங்க சொல்கிறது உண்மையாக இருக்குதோ இல்லையோ, வீட்டில் இருக்க பாட்டிங்க சொல்கிறது உண்மையாக தாங்க இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அவங்க பார்த்துருப்பாங்க, அவங்கள சுற்றி நிறைய பேருக்கு டெலிவரி ஆயிருக்கும். ஸோ அதை வச்சு நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் அதெல்லாம் நம்பப்படுதுன்னா கண்டிப்பாக நம்பப்படுதுங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது என்ன பார்த்து இந்த குழந்தை பிறக்கும்னு பர்டிகுலராக சொன்னாங்க. எனக்கு ஒரு குழந்தைக்கு சொன்ன மட்டும் இல்லாமல் 2 குழந்தைக்குமே சொன்னாங்க, என் சகோதரிக்கும் சொன்னாங்க. அது அக்யூரேட்டாக இருந்ததுங்க. அந்த வகையில் அதை வச்சும் உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லியிருப்பாங்க இந்த சிம்டம்ஸ் நம்மளுக்கு இருக்குது, இந்த குழந்தை பிறக்கும்னு கெஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அது கூடவே நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இப்போ 3 விஷயங்கள் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற மாதிரியே இருக்குன்றப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன குழந்தை நினைக்கிறீங்களோ அந்த குழந்தை உங்களுக்கு நிச்சயமாக பிறக்க போதுங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் 5 மந்த்ஸ் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அவ்வளோ அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியாது. 7th month 9th மந்த்தில் இருக்கீங்கன்றப்போ அது ஓரளவு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நாங்கள் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ண உடனே ஹாஸ்பிட்டலில் நமக்கு எடுக்கிற முதல் டெஸ்ட் வந்து யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க இல்லையா? யூரின் டெஸ்ட் எடுத்து pH value எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த யூரின் டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த யூரின் டெஸ்ட் ரிப்போர்ட்டோட pH value வச்சு உங்களுக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாங்க. இது நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கும். இப்போ நிறைய நீங்கள் 8th month 9th மந்த்னா அது லாஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? அது நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு நம்பர் இருக்கும். அதில் அது மட்டும் இல்லாமல் அசிட்டிக் ஆல்கலைன் அப்படின்றத மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அசிட்டிக் அப்படின்னு இருந்து அப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% அதிகம். அதே உங்களுக்கு ஆல்கலைன் இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் 90% அதிகங்க. உங்களுக்கு ஆண் குழந்தைகள் சிம்டம்ஸ்லாம் இருந்து யூரின் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் இதே மாதிரி இருக்குன்றப்போ நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும்னு. அதுக்கப்புறம் அதில் pH value இருக்கும் இல்லையா, pH value வந்து 4 to 6 இருக்குது அப்படின்றப்போ அது வந்து கேர்ள் பேபி. இதே pH value வந்து 7 to 9 இருக்குது அப்படின்றப்போ அது பாய் பேபி, சரிங்களா? உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அசிட்டிக் அப்படின்னு இருந்து pH value 7 to 6 to 7 இருந்ததுன்னா அது வந்து கேர்ள் பேபி. அதே ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஆல்கலைன் அப்படின்னு இருந்து உங்களுடைய pH value 7 to 9 இருந்துச்சுன்னா அது பாய் பேபி, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு மிக முக்கியமான ஒரு இது சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, பிளசண்டாவோட பொசிஷன் வச்சு கூட சொல்லாங்க. இது நிறைய பேருக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் பாய்க்கான சிம்டம்ஸே இருக்குது, கேர்ள் பேபிக்கான சிம்டம்ஸே இருக்குது. அது கூடவே உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இப்படி இருக்குன்றப்போ ஒரு 90% அதை நம்ம நம்பலாம், ஓகே இப்படி தான் பிறக்கும்னு சொல்லிட்டு. சரி, பிளசண்டானா அப்படின்னு என்ன நிறைய பேர் எங்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, என் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து பிளசண்டா ஆன்டீரியர் இருக்குது, போஸ்டீரியர் இருக்குது, இப்படி இருந்தால் நார்மலான்னு கேட்குறீங்க. இது நார்மல் தாங்க.
நிறைய பேர் இது கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்காங்க. நாம தான் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது பாப்பாவோட பிளசண்டா உள்ள நம்ம வயிற்றுக்குள்ள பிளசண்டா இருக்கு இல்லைங்களா, கருப்பைக்குள்ள, அது எந்த இடத்துல இருக்குன்றதை வச்சு மென்ஷன் பண்ணுறாங்க. சரி, நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து பிளசண்டா வந்து போஸ்டீரியர் இருக்கும், ஆன்டீரியர்னு இருக்கும் இல்லைங்களா, ரெண்டு தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு போஸ்டீரியர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 90% உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆன்டீரியர் இருந்துச்சு அப்படின்றப்போ பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போஸ்டீரியர் இருந்து அது லெஃப்ட் சைடில் இருந்துச்சு அப்படின்றப்போ ஆண் குழந்தை, ஆன்டீரியர் இருந்து அது ரைட் சைடில் இருந்துச்சு அப்படின்றப்போ பெண் குழந்தை. சரிங்களா? இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், பிளசண்டா பொசிஷன் வச்சு சொல்லியாச்சு. மூணாவது, பேபியோட ஹார்ட் பீட் வச்சு சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. இது எப்போ அக்யூரேட்டாக தெரியும்னா, இப்போது நார்மலாகவே 140க்கு அபோவாக இருந்தால் வந்து ஆண் பெண் குழந்தை, 140க்கு பிலோ வந்தால் ஆண் குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் 9th மந்தில் இருக்கீங்கன்றப்போ 9th மந்தில் நம்மளுக்கு ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. அந்த ஸ்கேன் எடுக்கிறப்போ ஒரு அக்யூரேட்டாக ரிசல்ட் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு ஹார்ட் பீட் வந்து 140 பிலோ, 138, 135, 132 இது மாதிரி போயிட்டே இருக்குன்றப்போ உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவே நீங்கள் டெலிவரிக்கு உங்களை அட்மிட் பண்ணுவாங்க. டெலிவரி பெயின் வந்தோ இல்லை டெலிவரி பெயின் வரல, பெயின் வர வைக்கிறதுக்காக உங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க அப்படின்றப்போ, அப்படி அட்மிட் பண்ணுறப்ப நம்ம வயிற்று மேலே ஒரு பெல்ட் மாதிரி போடுவாங்க. அந்த பெல்ட்டை போட்டு நம்மக்கிட்ட ஒரு பென்னு மாதிரி கொடுப்பாங்க. குழந்தை வந்து எத்தனை டைம் வந்து ஹார்ட் பீட்டில் வந்து உதைக்கிறாங்களோ அப்போ கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்போ கிளிக் பண்ணுறப்ப நம்ம பக்கத்தில் வந்து ஹார்ட் பீட்டை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி கிளிக் பண்ணுறப்போ அந்த மானிட்டரில் 138, 135, 133 இந்த மாதிரி 140 பிலோ வந்துட்டே இருந்துச்சு அப்படின்றப்போ அது ஆண் குழந்தைக்கான அறிகுறி. இது என் அனுபவபூர்ணமாக நான் கண்ட விஷயங்க. என்னை அது மாதிரி அட்மிட் எனக்கு மோஸ்ட்லி என்னை பார்த்தவங்க, நான் இருக்கிற சாப்பாடு, நான் இருந்த உடம்பு கண்டிஷன், என்ன நான் எடுத்து வாமிட், இதெல்லாம் வச்சு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க. என் பிளசண்டா பொசிஷனும் போஸ்டீரியர் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன இல்லைங்களா 9th month delivery பெயினுக்கு, அப்போ எனக்கு ஹார்ட் பீட் வந்து ஒரு செக் பண்ண செக் பண்ண அதே லெவல் 140 பிலோ மட்டும்தாங்க இருந்துச்சு, 140 அபோவ் வரவே இல்லை. ஸோ எனக்கு அப்பயே ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் டெலிவரி அனுப்பினேன். ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லா குழந்தையும் ஒன்று தான். பட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இது மாதிரி பேபியோட ஜெண்டர் ப்ரிடிக்ஷன் சொல்கிறதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்கிறவங்க வீடியோ பார்க்கவே பார்க்காதீங்க. நான் பாப்பாவோட ஜெண்டர் ப்ரிடிக்ஷன் சொல்லவே கிடையாது. ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஒரு கிஃப்ட் நம்ம கையில் கொடுத்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்காம இருந்தோன்றப்போ நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், அதுவே ஒரு ஏக்கமாக கூட மாறிடும் இல்லைங்களா? ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குன்றப்போ 100% பிறக்கும் கிடையாது, சரிங்களா? பிறக்கலாம், ஒரு சில பேருக்கு அப்படியே மாறி கூட வேற குழந்தை கூட பிறந்துடலாம். ஸோ அதனால மண்டியை போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த குழந்தை பிறந்தாலும் நம்ம குழந்தை தான். நிறைய பேர் குழந்தையே இல்லாமல் கோவில் கோவிலாக, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. கடவுள் வந்து உங்களுக்கு அப்படி கொடுக்காம அவங்களுக்கும் சீக்கிரமாக ஒரு அழகான குழந்தை பிறக்க தான் போகுது. ஆனால் நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருச்சு. எந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த குழந்தையா இருந்தாலும் உங்களால் எவ்வளோ உங்களுக்கு பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ, உங்களால் எவ்வளோ எவ்வளோ பெஸ்ட்டாக அவங்கள பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக பார்த்துக்கோங்க.
இந்த சேனலை பார்க்குற எல்லாருக்குமே கண்டிப்பாக நார்மல் டெலிவரி தான் ஆகும். சி செக்ஷன் ஆகவே ஆகாது. உங்களுக்காக கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வாக்கிங் போங்க, வீட்டு வேலைங்க கொஞ்சமாக செய்யுங்க, நல்லா ரிலாக்ஸாக ரெஸ்ட்டாக இருங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காது, நிறைய தேவையில்லாத போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. மோஸ்ட்லி அமைதியாக இருங்க, நிறைய பாடல்கள் கேளுங்க. நான் இப்போ சொல்கிற இந்த மாதிரி ஃபியூ டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். நீங்கள் முதன்முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் இருக்குங்க. குழந்தை தலை திரும்பணும்னா என்ன பண்ணணும், உடனே டெலிவரி பெயின் வரணும்னா என்ன பண்ணணும், செர்விக்ஸ் எத்தனை சென்டிமீட்டர் ஓப்பன் நார்மல் டெலிவரி ஆகும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எல்லாமே A to Z video upload பண்ணி போட்டிருக்கேன். ஜஸ்ட் சேனலுக்குள்ள போய் செக் பண்ணி பாருங்கள். Okay friends, thank you so much. Bye.